ரசிக்கிறான் என்று தெரிந்தால் வண்ணத்து பூச்சிகளின் பறத்தலில் இயல்பு இருக்காது. உண்மைதானுங்க. நாம யாரோ ஒருத்தங்க பாக்குறாங்கன்றதுக்காக தானே இவ்வளவு வேஷம் போட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். யாருமே பார்க்கல அப்படின்னும் போது, யாருமே நம்மளை பத்தி கண்டுக்கல என்னும் போது நாம நம்மளுடைய இயல்புல கரெக்டா இருப்போம். அப்ப யார் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, நாம் நம்மளுடைய இயல்புல இருக்கணும்ன்றது அந்த வண்ணத்து பூச்சி நமக்கு எடுத்துக்காட்டுது அப்படின்றது இந்த கவிதை மிக இயல்பாக நமக்கு உணர்த்துகிறது. தத்துவார்த்தமான கவிதை. வெற்றிடத்தில் ஒன்றுமே இல்லை என்று சொல்லாதே, வெற்றிடத்தில் ஒன்றுமே இல்லை என்று சொல்லாதே, அங்கு வெற்றிடம் இருக்கிறது. நமக்கு தெரியாத விஷயங்கள் எத்தனையோ இருக்கு, நாம உணராத விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. இப்ப இந்த இடத்துல யாருமே இல்லை, எதுவுமே இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியாது. எதுவுமே இல்லாத இடத்துலயும் ஏதோ ஒண்ணு இருக்குதுன்றது நமக்கு தெரியலையே தவிர அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு இருக்குன்றது இந்த கவிதை அழகா சொல்லுது. வெற்றிடத்தில் ஒன்றுமே இல்லை என்று சொல்லாதே, வெற்றிடம் இருக்கிறது. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. அடுத்து ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு கவிதை. மரத்தை வெட்டி காகிதம் செய்து கவிதை எழுதுகிறான் மனிதன், காடுகளை காப்பாற்றுவோம் என்று. நாம இப்படிதாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எல்லா விஷயங்களையும் செய்துட்டு, ஆனா நம்ம மேல மட்டும் கரைப்படாத மாதிரி நம்மள உத்தமங்க மாதிரி காமிக்கிறதுக்காக ஒரு போர்வையை போத்திக்கிட்டு ஒரு வேஷத்தை போத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம்ன்றது இந்த கவிதை மிகவும் ஆழமாக சொல்கிறது. அடுத்து ஒரு கவிதை. நதி வரைந்தேன், எங்கிருந்தோ வந்து சேர்ந்தன மீன்கள். நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில எதையோ ஒண்ணுத்தை சாதிக்கணும், வெற்றியை அடையணும்னு சொல்லிட்டு வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நாம செய்ய வேண்டிய விஷயங்களை சரியா செஞ்சா வெற்றி நம்மை தேடி வரும் என்பதை இந்த கவிதை மிகவும் ஆழமா உணர்த்துது. போல இந்த கவிதை, இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையே உள்ள தூரத்தை இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையே உள்ள தூரத்தை எளிதில் கடந்து விடுகிறது மின்மினி பூச்சி. பாருங்க, ஒரு ரெண்டு நட்சத்திரம் மேல மின்னிக்கிட்டு இருக்கு, அதுக்கு நடுவுல வர ஒரு மின்மினி பூச்சியும் அதே போல ஒரு நட்சத்திரத்தை போலவே தான் மின்னிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த ஒரு இரண்டு தொலைவை அது அழகா கடந்து போறத ஒரு கவிதையா சொல்லியிருக்காரு. கடவுளாக பிறந்தேன், பாவம் செய்து பாவம் செய்து மனிதனாகிவிட்டேன். குழந்தையும் கடவுளும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இந்த கவிதையும் அதைத்தான் நமக்கு உணர்த்துது. நம்ம பிறக்கும் போது தூய்மையான எண்ணங்களோட ஒரு கடவுள் தன்மையோட தான் இருக்கிறோம். ஆனா வளர வளர பொய், களவு, பித்தலாட்டம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு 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 நம்ம மனித மனிதனாயிரோம்னு சொல்றாரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் மனித தன்மையிலிருந்தும் இறங்கி பல மோசமான தன்மைகளை நம்ம சென்று அடைகிறோம் அப்படின்றதுதான் உண்மை. புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கவிதை. எதற்காக வாழ்கிறோம் என்பது தெரிந்துவிட்டால் எதற்காக சாகிறோம் என்பதும் தெரிந்துவிடும். கத்தி எடுத்தவன் கத்தியால தான் ஜாவான்னு சொல்லுவாங்க. அதே போல நம்ம எதற்காக வாழ்கிறோம் என்பது நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம எதனால சாக போகிறோம் என்பதும் நமக்கு தெரியும். சோ நாம் என்ன பாதையை தீர்மானிக்கிறோமோ அதே பாதையில் தான் நமக்கான முடிவும் வந்து சேரும் என்றத இந்த கவிதை மிகவும் அழகா சொல்லுது. வானத்தை திருடி கொள்ளலாம் என்று பார்க்கிறேன், ஆனால் நட்சத்திரங்கள் விழித்திருக்கின்றன. எப்படி எழுதியிருக்காரு பாருங்க. வானத்தை திருடி கொள்ளலாம் என்று பார்த்தால் நட்சத்திரங்கள் விழித்திருக்கின்றன. கோ வசந்தகுமாரன் ஐயா எழுதியுள்ள இந்த அரூப நர்த்தனம் நூல் மிக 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 சிறந்த நூல், ஒரு அற்புதமான நூல். நாம எல்லாருமே இதை படிக்கும் போது எல்லாமே சின்ன சின்ன கவிதை தாங்க.